வணக்கம் நண்பர்களே. இன்றைய உலகில் அமைதியும் அன்பும் தேவைப்படும் இந்த காலத்தில் சாந்தியின் உருவமாக வாழ்ந்தவர் ஒருவர் கௌதம புத்தர். இன்று அவருடைய வாழ்க்கை முழுவதையும் ஒரு கதை போல கேட்கப் போகிறோம். சாமானிய மனிதனாக பிறந்து தன்னை உணர்ந்து உலகத்தையே மாற்றிய மகா மனிதன். நீண்ட நாட்களுக்கு முன்னால் கபிலவஸ்து என்னும் நாட்டில் சக்கரவர்த்தி சூதோதனருக்கும் மகாராணி மாயாதேவிக்கும் ஒரு மகன் பிறந்தார். அந்த குழந்தையின் பெயர் சித்தார்த்தர். அவன் பிறந்தது ஒரு அற்புதம். பிறந்தவுடன் நடந்து ஏழு அடிகள் நடந்தார் என்றும், இனி எனக்கு பிறவிகள் இல்லை என்று சொன்னார் என்றும் சொல்லப்படுகின்றது. இளம் பருவத்தில் சித்தார்த்தர் விலங்குகளை அன்புடன் பார்த்தார். ஒரு நாள் வேட்டைக்கு சென்றபோது ஒரு குருதி வெளியேறும் வில்லங்கத்தை பார்த்து கலங்கினார். அவர் இதயத்தில் இருந்தது கருணை. சித்தார்த்தருக்கு எல்லா இன்பங்களும் அரண்மனையில் இருந்தன. அவருக்கு யசோதரை என்ற அற்புதமான பெண் திருமணமானார். இவர்கள் இருவருக்கும் ஒரு அழகான குழந்தை, ரகுலன். ஆனால் ஒரு நாள் அரண்மனையை விட்டு வெளியே போனபோது சித்தார்த்தர் வாழ்க்கையின் உண்மையைக் கண்டார். முதுமை, நோய், இறப்பு மற்றும் ஒரு சந்நியாசியின் அமைதியான முகம். அவர் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. இந்த இன்பங்கள் அனைத்தும் ஒரு நாள் மறைந்துவிடும் என்றால் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? அந்த காலத்திலேயே அவர் ஒரு தீர்மானம் எடுத்தார். அரண்மனையையும் தனது குடும்பத்தையும் விட்டுவிட்டு தன்னை உணரும் பாதையில் சென்றார். அந்தச் செயலே மகா தியாகம். ஆறாண்டுகளுக்கு ஆன்மீக சாதனையில் மெய்சிலிர்த்தார். நடுநிலை உணவின்றி தவம் இருந்தார். கடுமையான யோக வழிகளை முயற்சித்தார். ஆனால் அது மூலம் அறிவு வரவில்லை. அப்பொழுதுதான் அவர் உணர்ந்தார், நடுவழிதான் வாழ்க்கையின் உண்மையான பாதை. அதாவது இன்பத்தையும் துன்பத்தையும் தவிர்த்து சாந்தியான பாதையில் நடப்பது. அதன் பிறகு போதி மரத்தடியில் அமர்ந்தார். தன்னை உணர சுமந்த அந்த இரவு முழு இரவும் தவம். மாலை நேரத்தில் கண்ணை மூடினார். அதிகாலை அறிவு அடைந்தார். அவர் இனிமேல் புத்தர் அது அறிவை பெற்றவர் என்ற அர்த்தம். அதன் பிறகு புத்தர் தனது அறிவை பகிர்ந்தார். முதலாவது போதனை சார்நாத்தில் ஐந்து பிக்ஷுக்களுக்கு. அங்கேதான் அரிய சத்தியங்கள் மற்றும் எட்டு அடுக்குப்பாதை பற்றி பேசினார். நான்கு அரிய சத்தியங்கள். ஒன்று, வாழ்க்கை துக்கம் கொண்டது. இரண்டு, துக்கத்திற்கு காரணம் உள்ளது, ஆசை. மூன்று, ஆசையை நீக்க முடியுமானால் துக்கம் முடியலாம். நான்கு, அதற்கான வழி எட்டு அடுக்குப்பாதை. எட்டு அடுக்குப்பாதை அதாவது ரைட் வியூ, ரைட் தாட் போன்றவை. இவைதான் ஒழுக்கம், மனச்சாந்தி, ஆன்மீக மேம்பாடு போன்றவற்றுக்கு வழிகாட்டுகிறது. புத்தர் பல ஊர்களுக்கு சென்று போதித்தார். அவர் குரலே சாந்தி, அவர் விழிகளே கருணை. அவர் யாருக்கும் கடவுளில்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உங்களை நீங்களே தேடுங்கள், உங்களில் எல்லாம் அறிவு இருக்கிறது. அவர் சொல்லிய மிக முக்கியமான செய்தி. இறுதியில் அவர் வாழ்ந்த நாட்கள் முடிந்து வந்தது. ஒரு நாளில் ஒரு சிறிய உணவினால் உடல்நிலை சீர்கெட்டது. அவரின் இறுதிப் போதனை: அனைத்து உருவங்களும் அழிவதற்கேற்பவை. அதற்காக தவித்தையா, காத்தையா, பயந்தேயா, இல்லையெனில் சாந்தியாக இருக்கவும். அவர் எண்பது வயதில் குஷிநகரில் பரிநிர்வாணம் அடைந்தார். அதுவே அவரது இறுதிக் கட்டம், மகா பரிநிர்வாணம். புத்தர் இல்லை என்றாலும் அவருடைய போதனைகள் அனைத்து மனதின் தீய சூழலை அடக்கும் தீப்புகை போல எங்கு சென்றாலும் அமைதியை கொடுக்கும். அவர் சொல்லிய வார்த்தைகள்: எந்த தீயதும் ஒளியால் நீக்கப்படும். இருட்டை தீ கொள்க, அறிவை பகிர்க. இதுதான் புத்தரின் வாழ்க்கை. ஒரு மகனாகப் பிறந்து, ஒரு ஞானியாக வாழ்ந்து, உலகிற்கு ஒளி வீசியவர். நாம் எல்லோரும் அவர் போன பாதையில் ஒரு படி கூட நடந்தால் நமக்குள் அமைதியும் கருணையும் தோன்றும். இந்த கதையை மற்றவர்களுடன் பகிருங்கள். அமைதி பரவட்டும். நன்றி. வணக்கம்.